ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌ கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவரும் ஆகிய பி ஜே அவர்கள்தான் இன்றைய சர்வதேச அரசியல் குறித்து பேச இருக்கிறார் சார் அமெரிக்கா ட்ரம்ப் குறித்து ஏற்கனவே பேசியிருக்கோம் அமெரிக்கா வரலாறு தனி அது கிறிஸ்டிஷன்ல பேசுனது இன்னைக்கு அமெரிக்காவினுடைய இஷ்யூ ஈரான் குறித்து பேசணும் இஸ்ரேல் குறித்தும் அமெரிக்கா குறித்து பேசணும் இப்ப அமெரிக்காவை நம்ம இந்திய அரசியல் குறித்து பேசுவதற்கான சூழல் வந்திருக்கு கிட்டத்தட்ட ஒரு பொருளாதார ரீதியாக ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழலாக தான் தெரியுது கொஞ்சம் அச்சமாவும் இருக்குது இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஐம்பது விழுக்காடு வரி போட்டார் இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஒம்பது முப்பது மணிலேருந்து இனிமேல் எங்களோட ட்ரேடு இந்தியா வச்சா ஐம்பது பர்சன்ட் வரி அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டார் நம்ம நமது நான் நமது பிரதமர் என்ன சொல்கிறாரு இல்லை நான் அடிபணிய மாட்டேன் நீ சொல்றதை கேட்டு ரஷ்யாவோட என்னை வாங்கணும் வாங்க கூடாதுன்னு நீ சொல்றதை கேட்டு என்னால நிறுத்த முடியாது அப்புறம் நீ வேறு சில நிபந்தனைகள் விதிக்கிற மரபணு மாற்றம் செய்யப்பட்ட சில பொருட்களை இறக்கணுங்கிற பால் இந்த மாதிரி நிறைய இது பண்ணணுங்கிற அதுக்கும் நான் தர மாட்டேன் எங்க இந்தியாவுடைய சுயசார்பு போயிடும் அப்படிங்கிற டோட்டலா மறுத்து விட்டதா செய்திகள் வெளியே வரும் ஒருவேளை பார்த்தா நமக்கு அது சரியாதான் படுது யாருனா அமெரிக்காக்காரன் நம்ம நாட்டுல என்ன வாங்கணும் என்ன விக்கணும் யாரோட நான் உறவு வச்சுக்கணும் எந்த நாட்டோட உறவு வச்சுக்கணும் நீ யாரு தீர்மானிக்கிறதுங்கிறது ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் சுயமரியாதை பிரச்சனையாகவும் இருக்குது ஏன்னா நாட்டை விட்டு சுதந்திரமாகனாலும் எங்களை மறைமுகமாக ஆதிக்கம் செலுத்துறீங்களாங்கிற மாதிரி இருக்குது ஆனால் இப்போ ஐம்பது பர்சன்ட் போட்டாங்க சார் அமெரிக்காக்காரங்க இப்போ நம்ம என்ன பண்ணணும் இது என்ன யாருக்கு பாதிப்பு நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்தியா என்ன பண்ணணும் நமக்கு உதவியாக ரஷ்யா சீனா அரபு நாடுங்களாம் உதவி பண்ணுவாங்களா அமெரிக்காவை பதிச்சிக்கிட்டு நம்ம அடுத்த கட்ட நகர்ந்துட முடியுமா எப்படி போகணும் சொல்லுங்கள் அதாவது அமெரிக்கா வந்து ஐம்பது பர்சன்ட் இன்னைக்கு போடலை ஏற்கனவே இருபத்தஞ்சி பெர்சன்ட் போட்டுட்டான் எதுக்கு போட்டான்ட்டு கேட்டால் நீ எனக்கு அதிக வரி போடுற அதனால உனக்கு போடுறேன் அப்படின்னு பதவிக்கு வந்தவனு போட்டார்ல அப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் போட்டார் அதுக்கடுத்து ரஷ்யாவில் வந்து நாங்கள் வந்து பொருளாதார தடை விதிச்சுருக்கிறோம் நீ ரஷ்யாவில் கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்தலைன்னு சொன்னால் இன்றைக்கி தேதியை குறிப்பிட்டு இன்றைக்கிலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் மேலும் இருபத்தஞ்சி ஐம்பதாயிருது மேலும் இருபத்தஞ்சி போடுவோன்னு சொன்னார் இந்திய அரசாங்கம் அதுக்கு பணியலை கச்சாவை நாங்கள் ரஷ்யாவில் வாங்க மாட்டோம்னு அவங்க அறிவிக்கலை நீ வேணா போட்டு போடான்னு இருந்துட்டாங்க அப்போ இன்னையிலேருந்து அந்த சட்டம் வந்து அமலம் இப்போ ஐம்பது சதவீதம் வரி போடுறதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அரசாங்கத்துக்கு ஒரு விளைவும் ஏற்படாது ஏன்னு கேட்டால் அரசாங்கம் எந்த ஒரு பொருளையும் அங்கே ஏற்றுமதி செய்யலை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிற பொருள்களெல்லாம் இங்கே உள்ள உற்பத்தியாளர்கள் தான் நம்ம நாட்டில் உள்ள தனி நபர்கள் தனியார்கள் தான் அந்த பொருள்களை உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாங்க அப்போ அனுப்புகிற பொருள்களுக்கு அதிகமான ஒரு வரியை போடுவதன் மூலமாக அந்த தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படுவாங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அவங்களுக்கு பாதிப்பு வரும் எப்படி பாதிப்பு வரும்னு கேட்டால் இப்போ நம்ம நூறுரூவாய்க்கு ஒரு பொருளை வந்து இங்கேருந்து அனுப்புகிறாங்கன்னு வைங்க அமெரிக்காவுக்கு போனவுனே அது நூற்றம்பது ரூபாய் போயிடும் ஐம்பது வருஷம் வரி அப்போ நூற்றம்பது போயிரும் போயிடும் நூற்றம்பதுக்கு மேல லாங் வச்சு நம்ம மக்கள் வந்து அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவாங்க அமெரிக்க மக்கள் அப்ப என்ன ஆகும்னு கேட்டா மக்கள் வந்து வேற இது கம்மியா இருக்கான்னு தேட ஆரம்பிப்பாங்க கம்மியானதை தேட ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொன்னா அமெரிக்காவுடைய ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் வந்து இங்க இருந்து வாங்க மாட்டாங்க உங்கள் இது வந்து ஐம்பது சதம் வரி போடுறான் அது விற்க முடியல எங்கள் வேறு கம்பெனி சே இதுக்கு போட்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை வியட்நாமு பங்களாதேஷில் இருந்தெல்லாம் அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் நிறைய போகுது அவனுக்கு அந்த ஐம்பது சதவீதம் வரை இல்லாமல் அவனுடைய நல்லா பண்ண போயிட்டு இருக்கு நமக்கு இணையா நமக்கு இணையாக நம்ம திருப்பூருக்கு இணையா ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் மெட்டீரியல் அவன் டாப்பில் இருக்கிறான் அவனு இருக்கான் திருப்பூர் கட்டு ஆமாம் அதில் நல்ல மேல்நிலையில் பாகிஸ்தான் மாதிரி நலிஞ்சு போலையே பங்களாதேஷ் பொருளாதாரத்தில் வந்து இந்தியாவோட மேல்நிலை தான் இருக்கிறாங்க அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ பாதிப்பு யாருக்குன்னு கேட்டால் இந்தியாவுடைய தொழில் அதிபர்கள் இருப்பாங்க இல்லையா இவங்களுக்கு பாதிப்பு இருக்குது அந்த பாதிப்பு கூட வந்து என்ன என்ன மாதிரி பாதிப்புன்றா அதிகமாக வந்து ட்ரெஸ்ஸை தான் சொல்கிறாங்க துணிமணிகள் ஏற்றுமதி தான் அதிக அளவில் செய்கிறாங்க அதை செய்கிறது யாருன்னா திருப்பூரில் உள்ள தமிழ் மக்களும் அதே மாதிரி சூரத்தில் உள்ள பகுதி டெல்லி பக்கத்தில் நொய்டாங்கிற பகுதி இந்த பகுதிகளில் இருந்து தான் நிறைய ஆடை உற்பத்தி ஆகி அங்கே ஏற்றுமதி பண்ணுறாங்க அவன் இந்த ஒன்றாந்தேதி இன்றைக்கிலேருந்து வரி ஆரம்பிக்க போகுதுன்ற உடனேங்க அமெரிக்காவிலேருந்து இதை வாங்குவான்ல ட்ரெஸ் அவன் வந்து வாங்குறது நிப்பாட்டிக்கிட்டான் உடனே இந்த மூணு நகரங்கள்லையும் பல லட்சக்கணக்கான துணிகளில் இருந்து தேங்கி கிடக்குது இப்போ தேங்கி கிடந்துச்சின்னு சொன்னால் மறுபடி உற்பத்தி பண்ண முடியாது மறுபடி உற்பத்தி பண்ண மாட்டானில்ல தேங்கி கிடக்கும்போது இப்படி உற்பத்தி தேவைக்கு தானே உற்பத்தி பண்ண முடியும் அப்போ தேங்கி கிடக்குமே என்ன செய்வான்னு கேட்டால் இருக்கிற ஊழியர்களை அனு வீட்டுக்கு அனுப்புவான் வேலை கிடையாது உங்களுக்கு உங்களுக்கு உற்பத்தி தான் உங்களை வேலைக்கு சேர்த்தோம் அந்த உற்பத்தி போய் இல்லாமல் போச்சு அதனாலன்னு சொல்லி பல்லாயிரம் பேர் வேலை இழப்பாங்க இப்போ என்னென்ன பாதிப்பு வரும்னு கேட்டால் அந்த நிறுவனத்தை நடத்துகிற அமெரிக்கா இனி இந்தியாவோட ட்ரேட் வச்சுக்க மாட்டான் நிறுவனங்கள் வாங்காது இல்லை அம் இதில் இருக்கு அந்த அமெரிக்கா ஐம்பது சதவீதம் போடுறான்னு அந்த ஐம்பது சதவீதம் வந்து எல்லாத்துக்கும் அவன் போடலை மூன்றில் இருபங்கு பொருள்களுக்கு தான் அந்த ஐம்பது சதவீதம் போடுறான் அவன் வந்து மூன்றில் ஒரு பங்கு பொருளுக்கு வந்து இந்த ஐம்பது சதவீதம் வரை கிடையாது ஏன் கிடையாதுன்னா அதெல்லாம் அமெரிக்காக்காரன் இங்கே தயாரிக்கிற பொருள் ஐஃபோனுக்கெல்லாம் கிடையாது ஐஃபோன் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து தயாரித்து ஏற்றி அனுப்புனாங்கன்னு கேட்டால் அதுக்கு ஐம்பது பெர்சன்ட் போட மாட்டான் ஏன்னா அவன் ஓனர் அமெரிக்கா தானே அமெரிக்காவுடைய ஆட்களுக்காக தானே இங்கே நடத்தப்படுது இங்கே தயாரித்து விற்கிற பொருள்களுக்கு தான் போகுது அப்போ இந்த பொருளை தனியார் இங்கேருந்து ஏற்றுறான்னு சொன்னால் அங்கே விற்கிறவனு தனியாராக தானே இருப்பான் இவன் ஏற்றுமதி பண்ணுறான் இறக்குமதி பண்ணி வாங்கி விற்கிறதுக்கு அங்கே அமெரிக்காவில் நிறுவனம் இருப்பான்ல ஆமாம் அவன் என்ன செய்வான்னா வாங்க மாட்டான் இல்லைங்க வாங்க நாங்கள் என்ன செய்யறோம் இறக்குன்னு வாங்கினது விற்காமல் இருக்குது உங்கள்கிட்ட வந்து நீங்கள் சரக்கு அனுப்பாது ஏன்றுவான் அப்போ என்ன ஆகும்னு கேட்டால் இங்கே உள்ள தொழில் நடத்துகிற முனைவோர்களும் பாதிக்கப்படுவாங்க ரெண்டாவது ஊழியர்களுக்கும் வேலை இழப்பாங்க ஆமாம் சம்பளம் அவனால் கொடுக்க முடியாது நட்டமான அவன் வேலையை விட்டு போயிருந்தான் வேலையை விட்டு நேராக ஏதாவது பார்த்துக்கப்பான்னு சொல்லுவாங்க அப்போ இதில் இந்த ஒரு பாதிப்பை அந்த இந்த விதி இதனால் ஏற்படுத்த முடியும் அமெரிக்காவுடைய இதனால் ஏற்படுத்த முடியும் ஆனால் சில பொருள்களை வந்து விலையை பார்க்காம தரத்துக்காக வேண்டி வாங்குவாங்கல்ல அதை வந்து எவ்வளோ காசு கொடுத்தும் வாங்கிடுவாங்க இப்போ ஐஃபோன் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு போல் ஒன்றரை லட்ச ரூபான்னு ஏற்றினாலும் வாங்குறோம் அங்கே தான் செய்வான் அதுக்கு பதிலாக வந்து ஐஃபோனுக்கு பதிலாக சாம்சங் வாங்க சொன்னால் வாங்க மாட்டாங்க அந்த அந்தந்த பொருளுக்கு தான் வேணும்னு இருந்தால் அந்த மாதிரி பொருள் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க அந்த மாதிரி பொருள்களை ஐம்பது பெர்சன்ட் போட்டாலும் அதுதான் வேணும்னு நிற்பாங்க மக்கள் அவங்க அதிக காசை கொடுத்து வாங்கிடுவாங்க அந்த இறக்குமதிகள் வந்து பெரும்பாலும் பாதிக்கப்படாது இது சாதாரணமாக எல்லா பல நாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருள்களாக இருந்தால் இது துணிதான் எல்லா நாட்டிலும் கிடைக்கும்ல அந்த பொருளுக்கு அதிகமாக வரி போட்டான்னு சொன்னால் வரி போடாத நாடுகள்லேருந்து வரக்கூடியது விலை கம்மியாக இருக்கும் இங்கேருந்து போகிறது வந்து விலை ஜாஸ்தியாக போவோம் பங்களாதேஷ் போறது ஒரு விலை கம்மியா போகும் பங்களாதேஷ்ல வாங்க வாங்க ஆரம்பிச்சிருவாங்க அங்க வாங்க ஆரம்பிச்சிருவான் மக்கள் அதை தான் வாங்க ஆரம்பிப்பாங்க உலக அளவுலயே உலக அமெரிக்காவுக்கு உள்ள ஏற்றுமதி மட்டும் தானே அப்ப இதுக்கு என்ன வழி என்னன்னு கேட்டா சரி இது ஒரு ஆச்சு அப்ப இவ்வளவு ஒரு இழப்பு வரும்போது இந்தியா அதை இணங்கி போயிட தானே அப்படி ஒரு கேள்வி வரும்ல ஒரு ஒரு இழப்பு இந்த மக்களுக்கு வரும் இந்தியா வந்து பெசாம சொல்றபடி கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யாவில் வாங்காம போயிடலாமே அப்படின்னு பண்ணீங்கன்னா அப்படி போக முடியாது ஏன்னு கேட்டால் நம்ம கச்சா எண்ணெயை வந்து வாங்கும்போது கம்மியான ரேட்டுக்கு தர்றான் ரஷ்யாக்காரன் இந்த பொருளாதார தடை விதித்த உடனே விலை குறைத்து என்ன செய்கிற கேட்டால் மற்ற மத்திய கிழக்கு நாடுகளில் தர்றதை விட கம்மியான விலைக்கு அந்த கச்சா எண்ணெயை தர்றான் மத்திய கிழக்கு நாடுகளில் மத்திய கிழக்கு நாடுகளை விட இந்த மத்திய கிழக்கு அரபு நாடுகள் இருக்குல்ல அரபு நாட்டிலேருந்து இந்தியா வாங்கினா காசு கூட கொடுக்கணும் சரி ரஷ்யாவுல இருந்து வாங்கனா கம்மியா குடுத்து சரி அப்ப இந்திய அரசுக்கு லாபம்னு இவங்க பாக்கறாங்க என்ன பாக்குறாங்கன்னா உன் சொல்ல கேட்டுனாங்க நிப்பாட்டின்னா நாங்க எல்லாம்டா கூட கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு உன் சொல்ல கேட்டு இது ரஷ்யாவுல தர்றேன் அதே விலைக்கு வேற ஒருத்தவங்க இருந்தா நாங்க வாங்கலாம் ரஷ்யாவுல பத்து ரூபாய்க்கு அவன் பன்னெண்டு ரூபாய்க்கு தர்றாங்கறான் நான் ஏன் பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கன இவன் பத்து ரூபாய்க்கு தரும்போது பன்னெண்டு ரூபா கொடுத்து நான் அதிகமா வாங்கணும் அப்படிதான் வியாபாரி வியாபாரி அப்ப இந்தியாவு வந்து கணக்கு பண்றாங்க இவன் நஷ்டம் ரெண்டாவது என்னன்னு கேட்டா அவன் வந்து ரூபாயில வைக்கிறாங்கிறான் ரஷ்யா நம்ம ரூபாய் நம்ம ரூபாய் நமக்கு லாபம் டாலர் டாலர் அரபு நாட்டு பணம் டாலர் டாலர் அவன் டாலர்ல கொடுக்கணும் டாலர் தான் கொடுக்குறான் அப்ப டாலர்ல இருந்து அந்நிய செலாவணியில வாங்க வேண்டி இருக்கும் வேலை நமக்கு பாதிக்கு அந்நிய செலாவணி இருப்புனா குறையும் அவன் ரூபாயிலையும் வாங்கி கொள்ளலாம் குறைந்த ரேட்லயும் வாங்கிக்கலாங்கும் போது அதுக்கு அபரிமிதமான லாபம் வந்து இந்தியாவுக்கு கிடைக்குது அப்ப அவங்க கணக்கு பண்றாங்க இதுல இருந்து இவனால இழப்பு சில நிறுவனங்களுக்கு ஏற்பட்டாலும் நாட்டுக்கு வந்து லாபம் தான் லாபமான வேலை தான் இது இவன் சொல்ல கேட்டுக்கிட்டு ஐம்பது சதவீதத்துக்கு பயந்துக்கிட்டு நம்ம இதை கச்சா எண்ணெயை நிறுத்தணும்னு சொன்னால் பல லட்சம் கோடிகள் வந்து நமக்கு இழப்பு ஏற்படும் அதிக காசு கொடுத்து என்ன செய்யணும் கச்சா எண்ணெயை வாங்க வேண்டி நான் அறிவுபூர்வமான முடிவு இந்தியா எடுத்துருக்கிறாங்க அவங்க முடியாதுட்டாங்க இப்போ இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இந்த தொழில் அதிபர்களுக்கு வழிகாட்டணி ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல இந்த தொழிலாளிகள் வேலையில தரக்கூடாது இந்த பொருள்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த விற்பனை செஞ்சு ஆகணும் அதுக்கு வந்து அரசாங்கம் பல திட்டங்களை தீட்டி இதையும் கவனத்தில் கொள்ளணும் என்னடா நம்மளுடைய நம்முடைய தான் இந்த வரி விதிக்கப்படுதுன்னு சொல்லும் பொழுது அவன் வந்து இந்த கச்சா எண்ணெய் வாங்குற தான் வரியை குறைக்குவான் நிப்பாட்ட போகிறது இல்லை நம்ம அப்படின்னா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வராமல் ஒரு வழிகாட்டணும்ல அப்படி வழிகாட்டுவதை தான் என்ன செய்யணும்னு கேட்டால் சர்வதேச அந்த வர்த்தக ந மாநாடுகள் ஒன்று போட்டு பல நாடுகள்ல இருந்து அவங்கள வர சொல்லி இவங்களையும் வர சொல்லி சந்திப்பை ஏற்படுத்தி அமெரிக்காவுல பண்ண வியாபாரத்தை வேற நாட்டுல பண்ற மாதிரி இதே அமெரிக்காவுல பண்ண ஏற்றுமதியை வந்து வேற எத்தனை நாடுகள் இருக்குமில்லையே பல நாடுகளுடைய தொழில் அமெரிக்கா மாதிரி பெரிய இருக்குமா இருக்கும்ல நுகர்வு சக்தி இருக்குமா அமெரிக்கா நுகர்வு சக்தி அரபு நாடுகள் சக்தி உள்ள அமெரிக்கா பிரிட்டன் பிரிட்டன் வரி போடல செழிப்பான நாடுதான் அது எனக்கு புரியல ரஷ்யாவோட அமெரிக்காவும் நல்ல டீல் தான் இருக்கு பழைய ரஷ்யா அமெரிக்கா சண்டை இல்ல நானே உங்களுக்கு பலமுறை ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் ரஷ்யாவை வேற மாதிரி அணுகுறாரு புதினுமே ரஷ்யா ஒண்ணு பெரிய சோசலிஸ்டா அமெரிக்க எதிர்ப்பு நாடு மாதிரி தெரியல அவர் வேற அங்கல் இருக்கிறாரு நாடுகளோட ட்ரம்ப் கொஞ்சம் சண்டை போட்டுதான் இருக்கிறாரு ஆனாலுமே இந்த வரி விதிப்பாக்கு மட்டும் தான் வந்து அவங்க ரஷ்யாவோட வச்சுக்கிறாங்க ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவோட டீல் வச்சுக்கிறாங்க

உக்ரைன் எங்கள் ஆதரவு நாட்டில் நீ போர் செஞ்சுருக்கும் பொழுது நாங்கள் வந்து உனக்கு அதை தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்கிறான் அப்படிங்கும் போது அது அமெரிக்கா வந்து வாங்க முடியாது அமெரிக்கா ரஷ்யாவில் வந்து வாங்க மாட்டான் அமெரிக்க சார்பு நாடுகளும் வாங்க மாட்டாங்க அதே நேரத்தில் வந்து நாளைக்கு போரை நிப்பாட்டுறதாக இருந்தால் கூட ஒரு உறவு வச்சுட்டு தானே பேச முடியும் அதுக்கு தான் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும் இவன் அவனு வந்து விட்டு கொடுக்க மாதிரி நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கு தேவைப்பட்டுச்சின்னு சொன்னால் ஏதோ ஒரு உறவு இருக்குன்னு நாளைக்கு நிறுத்த வேண்டியன்னு ஒரு முடிவு எடுக்கிறான் இருந்தாலும் ரெண்டு பேரும் பேசினா தான் நிப்பாட்ட முடியும் அந்த அளவில் தான் அந்த உறவு இருக்கே தவிர ரஷ்யாவுக்கு சாதகமான எந்த ஒரு முடிவையும் அமெரிக்கா எடுக்க முடியாது அமெரிக்காவுடைய நாட்டுக்குன்னு ஒரு பாலிசி இருக்குல்ல அந்த பாலிசி வந்து உக்ரைனில் வந்து நம்ம நமக்கு நட்பு நாட்டுக்கு பாதிப்பு வரும் பொழுது அதை போய் தாக்குற ஒருத்தனுக்கு நம்ம உதவி செய்யக்கூடாது ஆதரவாக இருக்கக்கூடாது அவனுக்கு பொருளாதார தடை போடணும்னு அவங்க வெளியுறவு கொள்கையை வச்சுருக்குறாங்க ரொம்ப உண்டாக்குன கொள்கை இல்லை இது அந்த நாட்டுக்கு ஏற்கனவே இருந்த ஒரு கொள்கை அந்த கொள்கையை அமல்படுத்துறாங்க அதனால வந்து ரஷ்யாவில் நீ வாங்கக்கூடாதுங்கிறது இந்த தான் இதுக்கு முந்தி சொல்லலை உக்ரைன் காரணமாக காரணமாகத்தான் ரஷ்யாவுக்கு இந்த ஒரு கெடுபடியே சொல்கிறான் அப்போ அவன் பாலிசிக்கு அவன் எடுத்தாலும் நம்ம நம்ம அளவு தான் நம்ம பார்க்கணும் இந்திய அரசாங்கம் வாங்கலைங்கிற முடிவு அந்த அமெரிக்காவுக்கு பணியாமல் இருந்தது தான் இல்லாட்டி பெரிய அளவுக்கு நமக்கு நஷ்டமாகும் அந்த அது ஒரு விஷயம் அதில் இன்னொரு விஷயம் இருக்கு இது நம்ம நாடுங்கிற வகையில் பேசிக்கிறோம் ஆனால் உண்டு உள்ள வார்த்தை சொன்னால் இந்த இப்போ பெட்ரோல்லாம் வாங்குறது யாரு இந்திய அரசாங்கத்தின் சார்பாக வாங்குறது யாருன்னா இந்திய அரசு இந்திய அரசு அந்த இந்திய அரசு வாங்குது அப்படிதான் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா இருக்கு நம்ம இப்படி இந்தியா அம்பானியா அம்பானியா அதானிக்கு தானே வாங்குற அம்பானிக்கு தானே அப்ப அவங்கள தான் தான் ஆமா தான் வாங்கி சுத்தம் பண்ணி தான் விற்பனை எல்லாம் பண்றாங்களே தவிர இப்ப வந்து நாட்டுக்குன்னு இது மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குறாங்க இந்த வாதத்தின் மூலமாக நாங்க அதிக காசு கொடுத்து நாங்க வாங்க அதிக காசு கொடுத்து நீங்க காசு அதானி போறான் அம்பானி கொடுக்க அம்பானி தான் எல்லாத்துக்கும் ஏற்றுமதி பண்ணி சுத்திகரிப்பானே அவன்கிட்ட தான் இருக்குது அப்போ உனக்கு தேவண்டா கூட அவன்கிட்ட தான் நீ வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு வச்சு பார்த்தியல்னு சொன்னா இதுல வந்து நாட்டுக்கு இழப்பு இல்லை அதிக ரஷ்யா அதனாலதான் கோபடுற நினைக்கிறேன் அப்படி ஒரு விஷயம் இருக்குது இருந்தாலும் நாட்டுக்குங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இருக்கும்போது மக்கள் என்ன செய்வாங்க சரி நமக்கு அத்தனை நம்ம இந்தியா விட்டு அப்டிங்க பண்றது அப்புறம் நல்ல மாதிரி ஆனா அந்த மக்கள் பாதிக்கப்படுறதுக்கு ஏதாவது ஒரு வழி கண்டாகணும் ஒண்ணு வந்து அவங்களுக்கு அந்த மா மார்னிங்க சேர்ந்த டிஎம்கே எல்லாம் என்ன செஞ்சாங்க கலைஞர் ஆட்சியில என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு தடவை நெசவாளர்களுடைய இதெல்லாம் தேங்கி போச்சு துணிமணிகள் எல்லாம் கைத்தறி எல்லாம் வந்து தேங்கா கல்லூரி மாணவர்கள் எல்லாம் போய் வித்தாங்க விட்டாங்க இல்ல விக்கிறது மட்டும் இல்ல பொங்கலுக்கு வேட்டி செல்லன்னு கொடுப்பாரு அதாவது காலி பண்ணுறது அங்கே உள்ள கூட்டுறவு சங்கத்தில் உள்ளலாம் வாங்கி இருந்து வாங்கி இலவசமாக என்ன செய்கிறது பொங்கலுக்கு வேட்டி செலுங்கும் போது இப்போ பல கோடி வேட்டிகள் வாங்கப்பட்டு போயிடும் பல கோடி சேலைகள் வாங்கப்பட்டு போயிடும் அந்த மாதிரி உங்களுடைய பொருள்களை வந்து சந்தைப்படுத்துறதுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கலாம் இது எத்தனை திட்டங்கள் வழியாக அந்த உற்பத்தியாளர்களுக்கு அப்படி உதவி செய்யலாம் அல்லது வெளிநாடுகளோடு என்ன செய்யலாம்னு கேட்டால் அமெரிக்கா இல்லாத வளமான நாடுகளுக்கு தானே செய்யுது ஏன் பிரான்ஸ் இருக்கு பிரிட்டன் இருக்குது அவங்கெல்லாம் செழிப்பான நாடுகள் தானே அவங்க தடையெல்லாம் போடலையே இவன் மட்டும் தான் ஐம்பது சதவீதம் போட்டிருக்காங்க ஐரோப்பிய நாடுகள் உதவு மிக வியாபார ஒப்பந்தா இந்தியாவோட இருக்க தானே செய்யும் அமெரிக்காவை டோட்டலாக தவிர்த்துட்டு ஒரு பொருளாதாரம் வந்து இந்தியாவுக்கு சாத்தியமா சாத்தியம் சாத்தியம் தான் சின்ன நம்பர் தாங்க அமெரிக்காவில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க எவ்வளவு ஏற்றுமதி போனால் இப்போ இதுவரைக்கும் வந்து ஒரு துணிமணிகள் செய்கிறவங்க மட்டும்தான் கடுமையாக எதிர்க்கிறாங்க இதை பார்த்த வரைக்கும் பெருசாக ஒண்ணு பாதி இப்போ அதிக அளவில் அவங்க பண்ணலை பண்ணல இந்தியாவில் அதிகம் பாதிக்கப்பட போகிற மாநிலம் தமிழ்நாடு தமிழ்நாடு தான் வளர்ந்த மாநிலங்கள் தமிழ்நாடு குஜராத்தும் பாதிக்கப்படும் சூரத் இதே மாதிரி திருப்பூர் மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து முக்கியமான நகரம் தான் அது திருப்பூர் மாதிரியே திருப்பூர் மாதிரியே உள்ள நகரம் தான் நொய்டான்னு ஒண்ணு பகுதி அதுவும் பாதிக்கப்படும் அது வந்து டெல்லி பக்கத்துல இருக்கும்னு நினைக்கிறேன் டெல்லி ஹரியானா நொய்டா நினைக்கிறேன் வரும் அங்க வந்து இருக்குது இந்த மூணுல அதிக அளவுக்கு உற்பத்தி ஆகும் தான் மூணு வியாபாரிகள் தான் கதறாங்க என்ன ஏற்றுமதி பண்ண முடியாதுன்னு சரி எத்தனை பொருள்கள் இருக்குல்ல வேற வேற பொருள்களுக்கு உள்ளவங்க யாரும் கதற மாதிரி தெரியல துணி ஏற்றுமதி தான் அதிகம் பாதிக்க அதிகமாக பாதிக்க வேற இதெல்லாம் என்னென்னு கேட்டா போல இதுலாட்டிதான் அப்படிங்கிற லெவலில் உள்ளதா இருக்கும் பெருசான பாதிப்பாக இல்லை இந்த ட்ரெஸ் மெட்டீரியல் மட்டும்தான் பாதிக்கப்படுற மாதிரி நம்ம அந்த ரியாக்ஷன் வச்சு சொல்றேன் என்னென்ன ஏற்றுமதி அமெரிக்காவில் உள்ள தனியார்கள் எப்படி பாக்குறாங்க அமெரிக்காவில் உள்ள தனியார்கள் வந்து இது இல்லாட்டி ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் அவனுக்கு பெரிய நுகர்வோர்கள் வந்து அதிக வரி போட்ட வாங்க மாட்டான்ல பொதுவா வந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் கிடைக்குமா நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்க போறான் நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு இன்னொரு பொருள் கிடைக்குது நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த பொருளை கொடுத்து நான் எதுக்கு வாங்கணும்னு தான் நினைப்பாங்க அப்ப இந்திய பொருளை வாங்க யோசிப்பாங்க சில பொருட்கள் சொல்றேன்ல பிராண்டட் அந்த பிராண்டு தான் வேணும்னு நினைக்கிறோம் காசு பார்க்க மாட்டான் அது ரொம்ப குறைவாக ரொம்ப சட்டை இருக்குன்னு வைங்களேன் சில பிராண்டு வந்து ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபா சட்டை வைப்பாங்க வாங்குவாங்க பிராண்டுக்காக தான் வைக்கிறது அதே சட்டை ஐநூறு ரூபாய்க்கு அதே தரத்துல பஜார்ல கிடைக்கும் இருந்தாலும் அதை பார்க்க மாட்டாங்க எனக்கு அந்த பிராண்டு தான் வேணும் அப்படின்னு வாங்குறோம் அந்த மாதிரியான இந்தியாவுடைய பொருள்களாக இருந்தா அது வரி விதிக்கிறதுனால எல்லாம் விற்பனை குறையாது அந்த கா கூடுதல் காசை கொடுத்து வாங்குவாங்க மக்கள் எனக்கு அந்த பொருள் தான் வேணும்னு அப்படியான பொருள்களை வந்து இந்த வரி விதிப்புனால வந்து தடுக்க முடியாது அது இப்படி இல்லாமல் வந்து ஒரு பிராண்ட் இல்லாமல் உள்ள பொருள்கள் இருக்கும்ல அதுகளில் தடுக்கலாம் அப்போ திருப்பூர் பகுதியில் முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் கொஞ்சம் வேலையில் ஏற்பட மாதிரி சூழல் வருமோ ஆமாம் அது க திருப்பூர் பெரிய கடல் நான் சொல்றது திருப்பூரில் உற்பத்தியாக எல்லாமே அமெரிக்காக போகுது திருப்பூரில் உற்பத்தி ஆகிறவதில் வந்து பாதிக்கு மேலே இந்தியாவுக்குள்ளே தான் போகுது இன்னும் பல நாடுகளுக்கும் போய்கிட்டு இருக்கிறது ஏதோ ஒரு ரெண்டு பெர்சன்ட் மூணு பெர்சன்ட் அமெரிக்காவுக்கு போகும் அதுவே அவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அவ்வளோதான் ஒட்டுமொத்த திருப்பூரை நசிஞ்சு போகல திருப்பூர்ல இருந்து யார் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு தயாரிக்கிறாங்களோ அவங்க மட்டும் அவங்க தான் பாதிக்கிறாங்க திருப்பூரே பாதிக்கல திருப்பூர்ல ஒரு தயாரிக்கிற நீ ஒரு பணியன் வாங்கி திருப்பூர்ல போடுறீங்கன்னா அந்த இந்தியாவில் தான் கிடைக்க போகுது அப்போ திருப்பூர்ல உள்ள தயாரிக்கிறத இந்தியாவிலேயே நிறைய நகரங்கள்ல அவங்க விற்பனை பண்றாங்க வேற நாடுகளுக்கும் விற்பனை பண்றாங்க அதுலேயே ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் போயிடும் சின்ன கம்பெனிகள் சில ஒரு சின்ன எண்ணிக்கையில் உள்ள கம்பெனிகள் வந்து அமெரிக்காவில் ஒரு நிறுவனத்தை பிடிச்சி ஏற்றுமதி லைசன்ஸ் வாங்கி அவங்க ஏற்றுமதி பண்ணுவாங்க அப்படிப்பட்ட நிறுவனங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கு ஒரு பத்தோ பதினஞ்சு பா பாதிக்கப்பட்டிருக்கணும் அவ்வளோதான் ஒரு பத்தத்துலேயும் ஆனால் பத்து பாதிக்கப்பட்டாலும் அதில் பல ஆயிரம் தொழிலாளிகள் இருப்பாங்க அமெரிக்காவுக்கு பதிலாக சீனாவோட நம்ம நல்லா ஆனால் சீனாவில் வந்து என்னென்னு கேட்டால் நம்ம போட்டி போட முடியாது சீனா நம்மளோட சீப் அவங்க கொடுப்பாங்க நீங்க ஒரு கோட்டுங்க தயாரித்து அமெரிக்காவுக்கு அனுப்புனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஒரு கோட்டை பத்தாயிரம் ரூபா நம்ம அங்கே விற்க முடியும் சீனாவுக்கு அனுப்புனீங்கன்னா அவன் ஆயிரம் ரூபாய்க்கு அவன் தருவான் நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கோட்டை அனுப்புனீங்கன்னா அவன் உற்பத்தி செலவு ரொம்ப கம்மியாக உள்ள ஒரு நாடு அது சீனா சந்தையாக முடியாது இப்போவுமே சீனாக்காரன் வேண்டாம் உலக நாட்டுக்கு அனுப்புவானே தவிர அவன் தெளிவா அவன் நாட்டை வேற யாருக்குமான சந்தையாக முடியாது எல்லாரும் உலக முழுக்க அவனோட சந்தை இருக்கும் அவனோட சந்தை இருக்கு நம்ம இந்தியாவில் ஜாமான் அங்கே விற்க முடியாது நீ கொடுக்குற எந்த சைனா தான் உலகமே உலகமே மேட் இன் சைனா மேட் இன் சைனா தான் பேனால இருந்து எல்லாம் இல்லாமல் நம்ம அனுப்புற எந்த பொருள் அனுப்புகிறோம் அந்த மாதிரி இருக்குது ரொம்ப கம்மியான சம்பளம் கொடுக்கற நாடு நிறைய அரசாங்கத்தில் தொழில் செய்கிறவங்களுக்கு குடிசை தொழிலுக்கு ஊக்குவிக்கிற ஒரு நாடு வரிலாம் போட மாட்டான் குடிசை தொழிலில் உட்காந்து ரேடியோ தயாரிப்பான் அவனுக்கெல்லாம் வரி போட மாட்டான் அதனால ரொம்ப கம்மியாக அடக்கமாகும் நம்ம விற்கிற பொருள் வந்து அவன் தவண்ட்ட வந்து கம்மியான காசு கிடைக்கும் வரியே இல்லாமல் சீனாவில் இறக்குமதி பண்ணா கூட நம்ம ரெட்டு கூடவா எந்த வரியும் இல்ல இந்தியா அவன் சொன்னா கூட அதே பொருள் சைனா போல கம்மியான காசு கிடைக்கும் அந்த நாட்டை எதிர்பார்க்க கூடாது இப்ப நம்ம யார்ட்ட ரஷ்யாவோட பண்றோம் ஆமா அடுத்து ஐரோப்பிய நாடுகளோட வச்சுக்கலாம் ஐரோப்பிய நாடுகள்ல வைக்கலாம் நமக்கான சந்தையா இருக்குமா ஐரோப்பிய நாடுகள் சந்தையா இருக்கும் அரபு நாடுகள் அரபு நாடுகள் இருக்கும் அரபு நாடுகள்ல உறவா தானே இருக்கிறாரு போயிட்டு போயிட்டு தானே வர்றாரு அரபு நாடுகளோட எல்லாம் இந்தியாவுக்கு நட்பு முஸ்லீம் அதனால வேற நாடுகள்ல ஏதாவது அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணணும் அல்ல இருந்து இருக்கிற தேங்கி கிடக்கிற பொருள்களை எல்லாம் ஒரு நலத்திட்டம்ங்கிற முகரவடிப்படல எடுத்து அவங்கள பாதிக்காத வகையில செய்யணும் தேங்கியும் கிடக்க கூடாதுல இந்த பொருள் போயிடும்ல அந்த மாதிரி இல்லாத வேலைகளை ஒரு அரசுக்கு பொறுப்பான அரசாக இருந்தால் அதை கண்டிப்பா ஒரு மிக முக்கியமான ஒரு பொருளாதார பிரச்சனை இதுக்கு மாற்று என்ன இதில் நம்ம அரசியல் இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கக்கூடாது இந்தியாவை காப்பாற்றி ஆகணும் நம்ம மேற்கு மண்டலம் திருப்பூர் மாதிரி பகுதிகள் குஜராத்தினுடைய சூரத்து மகாராஷ்டிரா இந்த மாதிரி தொழில் நகரங்கள் சில பாதிப்புகளை ஏற்படுத்தும் இது ஆல்டர்னேட்டிவாக நம்ம எப்படி இதை கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஒரு பொருளாதார அடிப்படையிலும் அரசியல் அடிப்படையிலும் ஜியோ பாலிட்டிக்ஸ் அடிப்பு உலக நாடுகளோடு எப்படி இதை அணுகணுங்கிறது ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சுக்கோங்க மிக்க நன்றி